இன்னைக்கு வனமும் வானமும் பகுதியில நாம கோல்டன் பெசன்ட்டை பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது தமிழ்ல பொன்னிற பெருஞ்செம்போத்து. வாங்க, இந்த அழகான பறவையை பத்தி இன்னைக்கு வனமும் வானமும் பகுதியில நிறைய தெரிஞ்சுக்கலாம். என்ன ஒரு கண்ணை பறிக்கிற வண்ணம்னு பாருங்க. உலகின் வித்தியாசமான மற்றும் அழகான பறவைகள்ல கோல்டன் பெசன்ட்டுக்குன்னு தனி இடமே இருக்குங்க. கவர்ச்சிகரமான தோற்றத்துக்கு பெயர் போன இந்த பறவை மத்திய சீன காடுகளுக்கு சொந்தமான பறவை. இதோட வண்ணம் ஒரு ஓவியத்தை போல மஞ்சள், சிவப்பு, நீலம்னு பல நிறங்களை கொண்டு இருக்குங்க. இந்த வசீகரமான பறவையுடைய சிகை தங்க நிற சிறிய இறகுகளால அலங்கரிச்ச மாதிரி இருக்கு பாருங்க. இதுக்கெல்லாம் சிறப்பு சேர்க்கிற மாதிரி இவற்றோட நீண்ட வாலும் கூர்மையான கண்ணும் இருக்குங்க. இந்த பறவைகள் காடுகள் நிறைந்த சூழல்ல, குறிப்பா மூங்கில் நிறைந்த பகுதிகளிலேயே வாழ்விடமா கொண்டிருக்கு. அவை அடர்த்தியான வனப்பகுதிகளையே பெரும்பாலும் விரும்புது. முதன்மையா சீனாவிலேயே காணப்பட்டாலும் அவை பல்வேறு நாடுகள்லையும் அறிமுகப்படுத்தப்பட்டு பல நாடுகள்ல இன்னைக்கு காணப்படுது. இப்போது உலகெங்கும் பறவை பார்வையாளர்களாலையும் இயற்கை ஆர்வலர்களாலையும் தொடர்ந்து ஈர்க்கப்பட்டு வருது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.